nettavlli, என்னது வீட்டில் ஒருத்தரையும் காணோம், எங்க போயிட்டாங்க?
எங்க என்னங்க ஆஃபீஸ்ல இருந்து சீக்கிரமா வந்துட்டீங்க? ஏங்க உங்களுக்காக நான் டிஃபன் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டுமாங்க? சாப்பிட்றீங்களா?
ஆமா, தினமும் செஞ்சு வைப்பையே, அதே இட்லி தானே, அதை வேற நான் சாப்பிடுமாக்கும்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் என்ன அவ்வளோ பெரிய கொடுமைக்காரியா?
nettavlli, அப்படின்னா சிக்கன் மட்டன்ல எடுத்து சமைச்சு வச்சிருக்கியா?
இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச இட்லி உப்புமா செஞ்சு வச்சிருக்கேங்க.
ஆ
இதாங்க இட்லி உப்புமா, சாப்பிடுங்க.
ஆ, மறுபடியும் முதல்ல இருந்தே வா. எப்படியாவது இந்த உப்புமால இருந்து எஸ்கேப் ஆகணுமே, என்ன பண்ணலாம்?
ஏங்க இந்தாங்க சாப்பிடுங்க. என்னங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க?
ஐயோ, இவ இதை இன்னைக்கு நம்ம வயிற்றுக்குள்ள போடாம விடமாட்டா போல இருக்கே. பேசாம சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லிடுவோமோ? nettavlli, நான் சொல்ல மறந்துட்டேன் பாரு. இன்னைக்கு ஈவினிங்கே ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வந்தேன், நான் அங்கேயே சாப்பிட்டேன். நீ சாப்பிடுதிய?
ஆ, என்ன இந்த மனுஷன் அலர்ட் ஆயிட்டார் போல இருக்கே. இந்த இட்லி எப்படியாவது செலுத்திடலாம்னு நினைச்சா முடிய மாட்டேங்குது.
nettavlli, அம்மா சாப்பிட்டாங்களா?
ஆ, ஐடியா, இது என் மாமியார் தலையில கட்டிட வேண்டியதுதான். இல்லைங்க, அவங்க இன்னும் சாப்பிடல, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
மணி என்ன ஆகுது nettavlli? அவங்க வயசான காலத்துல நேரமா சாப்பாடு கொடுக்க மாட்டியா?
ஏங்க நான் சாப்பிட சொன்னேன் அப்பவே, நீங்க வரட்டுன்னு சொல்லிட்டாங்க, நான் என்னங்க பண்றது?
சின்ன பையா, வேலை முடிஞ்சிருச்சா?
ஏம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுமா. மணி என்ன ஆகுது, இன்னும் நீங்க சாப்பிடாம இருக்கிறீங்க?
நீ வந்த உடனே சாப்பிடலான்னு தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
ஏம்மா, நான் இன்னைக்கு ஒரு பார்ட்டிக்கு போனேன் பாருங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். நீங்க சாப்பிடுங்க. nettavlli, அந்த உப்புமாவை அம்மாட்ட கொடு, சாப்பிடட்டும்.
ஆ, இந்த உப்புமாலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தானே நான் இவன் வரட்டும் ஏதாவது வாங்கிட்டு வருவானுல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில் இந்த உப்புமா ரவுண்டு கட்டி என்கிட்டயே வருதே.
<laughs> இன்னைக்கு மாமியார் கழுவி மாட்டுச்சே. அத்தை இந்தாங்க சாப்பிடுங்க.
இல்லை மருமகளே வேண்டாம், எனக்கு வயிறெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, எனக்கு இந்த சோறே வேண்டாம் பார்த்துக்கோ.
ஏம்மா, நைட் நேரத்துல சாப்பிடாம எல்லாம் படுக்கக்கூடாதுமா, கொஞ்சமா சாப்பிடுங்க.
ஐயையோ, இவன் வேற விட மாட்டான் போல இருக்கே.
அத்தை சாப்பிடுங்க அத்தை நீங்க.
ஐயையோ, எப்படியாவது தப்பிச்சிடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. இவன் செஞ்ச உப்புமாவை சாப்பிட்டா நம்ம உயிரோட இருப்போமா இல்லையான்னு தெரியலையே. சரி மருமவளே, நான் சாப்பிட்டுக்கிறேன். நேரமாச்சுல, நீங்கள் ரெண்டு பேரும் போய் படுங்க.
இல்லைங்க அத்தை, நீங்க சாப்பிடுங்க, நாங்க போறோம். நாங்க அந்த பக்கம் போனதையும் இந்த பக்கம் கொட்டிடலான்னு பாக்குறியா நீ? இன்னைக்கு விட மாட்டேன்.
இன்னைக்கு வேற வழி இல்லை, பேசாம சாப்பிட்ருவோம். M M M M M. மருமவளே முடியல மருமவளே.